ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2134வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய திருக்குறுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு இரண்டாவது பாசுரத்தை நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். உலகத்தையே வடிவாக கொண்டவனாய் ராமனாகவும் நரசிங்கமாகவும் அவதரித்தவனாய் திருப்பிரிதியிலே இமயத்தின் நடுவிலே திருப்பிரிதியிலே அர்ச்சாவதாரமாகவும் எழுந்தருளி இருப்பவனை நெஞ்சே நீ வணங்கு என்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே. பாசுரத்தை பார்க்கலாம். காற்றினை புனலை தீயை கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை இமயம் ஏய எழில் மணித்திரளை இன்ப ஆற்றினை அமுதம் தன்னை அவுணன் ஆருயிர் கொண்ட ஆருயிரை உண்ட கூற்றினை குணம் கொண்டு உள்ளம் கூறு நீ கூறுமாறே என்கிறார். காற்றினை புனலை தீயை கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை இமயம் ஏய எழில் மணித்திரளை இன்ப ஆற்றினை அமுதம் தன்னை அவுணன் ஆருயிருண்ட கூற்றினை குணம் கொண்டு உள்ளம் கூறு நீ கூறுமாறே. பதவுரை என்ன பார்க்கலாம். உள்ளம் மனமே என்ற மனத்தை அழைத்து சொல்லக்கூடிய பாடல். காற்றினை புனலை தீயை ஐம்பூதங்களின் சேர்க்கையாகிய உலகை தன் உடலாக கொண்டவனாய் கடி மதில் இலங்கை செற்ற ஏற்றினை காவல் மிக்க மதிலை உடைய இலங்கையை அழித்த காளை போன்றவனை இமயம் ஏய் இமயமலையில் திருப்பிரிதியில் எழுந்தருளியிருக்கும் எழில் மணித்திரளை அழகிய மணிவரிசை போன்ற இனியனானவனை இன்ப ஆற்றினை ஆனந்த வெள்ளம் போன்றவனாய் அமுதம் தன்னை கண்ணால் பருகும் அமுதம் போன்று இனியவனாய் அவுணன் ஆருயிர் உண்ட கூற்றினை இரணியனுடைய அரிய உயிரை போக்கிய காலன் போன்றவனாயுள்ள எம்பெருமானுடைய குணம் கொண்டு மேம்பட்ட நற்பண்புகளை இடைவிடாமல் உட்கொண்டு கூறு தியானம் செய்வாயாக வணங்குவாயாக என்று ஆழ்வார் சொல்ல, அவர் சொல்லியபடியே மனமும் தியானம் செய்ய அதனை நோக்கி நீ கூறுமாறே, நீ கூறுவது எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று கொண்டாடி மகிழ்கிறார் ஆழ்வார். இந்த பாசுரத்தின் நேரடியான பொருளை பார்க்கலாம். முதலிலே எனது நெஞ்சே, எம்பெருமான் காற்று நீர் நெருப்பு ஆகியவற்றுக்கு உயிராக அந்தர்யாமியாக இருக்கிறான். இலங்கையை அழித்த காளை போன்ற செருக்குடையவன் அவன். இமயமலையின் உள் திருப்பிரிதியில் எழுந்தருளியிருக்கும் அழகிய மணிவரிசை போல இனியவனாயிருப்பவன்.
ஆனந்த வெள்ளமாயும் கண்ணால் பருகும் அமுதமாயும் இருக்கிறான். இரணியனுடைய அரிய உயிரை பருகிய யமனாயிருக்கிறான். அவனது திருக்கல்யாண குணங்களை நினைத்து நீ புகழ்ந்து பாடு, நீ பாடுவது என்ன பாக்கியம் இது என்று உள்ளத்தை பார்த்து ஆழ்வார் கூறுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். காற்றினை புனலை தீயை, காற்று, நீர், நெருப்பு, இது மூன்றையும் சொல்கிறார். சாந்தோக்கிய உபனிஷத் கூறுவது போல திஸ்ரோ தேவதா, நிலம், நீர், அக்னி ஆகிய மூன்றை மட்டும் கூறியது பஞ்சபூதங்களையும் சேர்த்தே ஆகும். உபலட்சண முறையிலே பஞ்சபூதங்களையும் சேர்த்தே ஆகும். அனைத்திற்கும் காரணமாக உள்ள எம்பெருமானே இந்த பூதங்கள் என்னும் காரியமும் ஆகிறான். இதன் மூலம் இந்த உலகையே தன்னுடைய உடலாக கொண்டவன் என்று உணர்த்தப்பட்டான். கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை. கடி என்றால் அரண் என்று ஒரு பொருள் உண்டு. ஆக சிறந்த அரணாக அமைந்த மதில், அந்த மதில் உள்ள இலங்கையை வென்றவனை கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை. லங்காம் ராவண பாலிதாம், ராமாயணத்தில் சுந்தரகாண்டத்திலே அனுமன் சொல்வது போல ராவணனால் காக்கப்பட்ட இலங்கை என்பதற்கேற்ப எளிதில் யாரும் நுழைய முடியாத இலங்கை. இப்படிப்பட்ட மதில் சுவர் மட்டுமல்லாமல் இராவணனும் அவனது படைகளும் காத்து நிற்கின்ற இலங்கை, அதனை வென்ற எம்பெருமானை வாளாலாக படைபொருதான் என்று திருப்பல்லாண்டிலே பெரியாழ்வார் சொல்லும்படி இங்குள்ள அசுரர்கள் அழியும்படியாக போர் செய்து அந்த வெற்றி காரணமாக கர்வத்துடன் நின்றவனை எம்பெருமானை. இமயம் ஏய எழில் மணித்திரளை. இமயம் என்றால் பொன் என்ற ஒரு பொருள் உண்டு. ஏகை என்றால் ஒத்திருத்தல். இமயம் பொன் போன்று ஒத்திருக்கக்கூடிய எழில் மணித்திரளை, அடியார்களுக்கு பகைவனான ராவணனை கொன்றபடியாலே பெருமிதம் கொண்டு பொன் போல ஒளி வீசி அழகுடைய மணிவரிசை போல இனியவனாய் இருப்பவனை. இனி இந்த தொடரை இமயம் ஏய எழில் மணித்திரளை என்பதை இமயம் மேய எழில் மணித்திரளை என்று பதம் பிரித்து இமயமலையின் உட்பகுதியில் உள்ள திருப்பிரிதியில் எழுந்தருளியிருக்கும் மணிவரிசை போன்ற எம்பெருமான் என்றும் பொருள் கொள்ளலாம். பூர்வர்கள் அப்படித்தான் பொருள் கொண்டிருக்கிறார்கள். ராம அவதாரத்திற்கு பிற்பட்டவர்களாலும் அனுபவிக்கலாம்படி இமயத்துள் இருக்கும் திருப்பிரிதியிலே அர்ச்சா அவதாரமாய் எழுந்தருளியிருப்பவன் இவன் என்பது பூர்வர்களுடைய நிர்வாகம்.
ஏல நாறு தன் தடம் பொழில் இடம் பெற இருந்த நல் இமயத்துள் பிரிதி சென்றடை என்று பெரிய திருமொழியிலே திருமங்கையாழ்வாரே அருளியிருக்கிறார் அல்லவா? ஏல நாறு தன் தடம் பொழில் சூழ் பொழில் இடம்பெற இருந்த நல் இமயத்துள் பிரிதி, இமயத்திற்கு நடுவே திருப்பிரிதி இருப்பதை இப்படி வர்ணித்திருக்கிறார் திருமங்கையாழ்வார். அதைத்தான் இங்கே குறிப்பிடுவதாக பூர்வர்கள் நிர்வாகம் செய்திருக்கிறார்கள். இன்ப ஆற்றினை ஆனந்த வெள்ளமாயிருப்பவனை மதுராரே என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வார் திருமாலையிலே சொன்னதை நாம் ஏற்கனவே அனுபவித்தோம். ஆனந்தம் பிரம்மணக, தைத்திரியம் ஆனந்தவல்லியிலே பிரம்மம் ஆனந்தமயமானது என்று சொன்னது. ஆக ஆனந்தமே பிரவாகமாக உள்ள ஆறாக உள்ளது என்பது கருத்து. இன்ப ஆற்றினை ஆறு என்று கூறுவதன் மூலம் சம்சார துன்பத்தில் தவிப்பவர்களுக்கு ஏற்ற நீராகவும் வேண்டுமிடத்தில் அந்த ஆற்று நீரை பாய்ச்சி பக்தியை விளைவித்துக் கொள்ளலாம் என்பதும் கருத்து. இப்படியாக பக்தி விளைதல் என்பது இவன் மூலமே, எம்பெருமான் மூலமே என்பதை திருவாய்மொழி பேரமர் காதல் கடல் புரைய என்று சொன்னதை காணலாம். அமுதம் தன்னை ஞானம் மறைந்த ஆத்மாவை பிழைக்க வைப்பவனாகவும் அந்த ஆத்மா அனுபவிக்கும்படி இனிமையானவனாகவும் இருப்பதால் அமிர்தம் எனப்பட்டான். இன்ப ஆற்றினை தன்னை அனுபவிப்பவர்களின் பக்தியை விளையச் செய்பவனும் அப்படி விளைந்த பின்னர் அனுபவிக்கப்படும் போகம் தானாகவே இருப்பவனும் இன்ப ஆறாக இருப்பவனும். சாந்தோக்கிய உபனிஷத் கூறும் அமிர்தம் திருஷ்டுவா திருப்யந்தி என்பதற்கேற்ப கண்களால் பருகியே அனுபவிக்கப்படும் அமிர்தம் இவன். அமிர்தம் திருஷ்டுவா திருப்யந்தி, திருஷ்டுவா என்றால் பார்க்கப்படுபவன், பார்த்து கண்களால் பருகி அனுபவிக்கப்படும் அமிர்தம் என்று சாந்தோக்கிய உபனிஷத் கூறியிருப்பதல்லவா? அதுபோலத்தான் இன்ப ஆற்றினை. இப்படியாக அடையப்படும் இலக்காகவும் உபேயமாகவும் அல்லது பேராகவும் அந்த இலக்கை அடையச் செய்யும் உபாயமாகவும் ஆறாகவும் அதாவது வழியாகவும் ஆகிய இரண்டும் இவனே ஆவான். இப்படிப்பட்ட அமிர்தம் போன்ற இவனை நாம் பருகுவதற்கு தடையாக உள்ளவற்றை நீக்குபவர்கள் யார் என்ற கேள்விக்கு அடுத்து விடை சொல்கிறார். யார் என்றால் அவுணன். பிரகலாதனின் விரோதியான இரணியன் அழிந்தது போன்று நமது தடைகளும் அழியும் என்பது கருத்து. அவுணன் கூற்றினை மிருத்யும் மிருத்யும், நரசிம்ம அனுஷ்டுப் சொல்லக்கூடிய மிருத்யும் மிருத்யும் என்றால் காலனுக்கும் காலன் என்கிற மந்திரத்தில் கூறிய அடையாள பண்பினை நினைக்கிறார்.
குணம் கொண்டு உள்ளம், அவனுடைய திருக்கல்யாண குணங்களை நெஞ்சிலே நினைத்து என் உள்ளமே அவற்றை கூறுவாயாக. குணம் கொண்டு உள்ளம் நீ கூறுமாறே. உள்ளமானது எப்போது கூற வேண்டும் என்றிருக்க இப்பொழுதே கூறு, நீ கூறுவது மிகச் சுவையாக இருக்கும் என்று கூறி அந்த உள்ளம் எம்பெருமானின் திருநாமத்தை சொன்ன அளவிலே, தியானம் செய்த அளவிலே உள்ளத்தை கொண்டாடி மகிழ்கிறார் ஆழ்வார் இந்த பாசுரத்தின் மூலம். அற்புதமான ஒரு பாசுரம். பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை அன்வயிக்கலாம். காற்றினை புனலை தீயை கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை இன்பம் இமயம் ஏய எழில் மணி திரளை இன்ப ஆற்றினை அமுதம் தன்னை அவுணன் ஆருயிரை உண்ட கூற்றினை குணம் கொண்டு உள்ளம் கூறுநீ கூறுமாறே. காற்றினை புனலை தீயை கடிமதில் இலங்கை செற்ற ஏற்றினை இமயம் மேய எழில் மணித்திரளை இன்ப ஆற்றினை அமுதம் தன்னை அவுணன் ஆருயிரை உண்ட கூற்றினை குணம் கொண்டு உள்ளம் கூறுநீ கூறுமாறே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் அடுத்த பாசுர அனுபவத்துடன் அடுத்த பதிவிலே நாளை சந்திக்கலாம். இதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் இலங்கை செற்ற ஏறு இமயம் ஏய எழில் மணித்திரள் இன்ப ஆறு அமுதம் அவுணன் ஆருயிரை உண்ட கூற்று அவன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.